என்ன ராணி அக்கா இப்பத்தையும் காப்பி குடிச்சுக்கிட்டு இருக்க? வா வசந்தி, நான் காலையிலே ஆறு மணிக்கு ஒரு காப்பியை குடிச்சிட்டேன். இப்ப பிள்ளைகளை ஸ்கூலுக்கு அனுப்பி விட்டுட்டு மிச்சம் கொஞ்சோண்டு கிடந்துச்சு, அதை சூடு பண்ணிட்டு இந்த வெளியில உட்கார்ந்து குடிச்சுக்கிட்டு இருக்கேன். நீ கொஞ்சம் குடிக்கிறியா? இல்ல வேணாம் ராணி அக்கா, நானும் இப்பத்தையும் குடிச்சிட்டு வரேன். பிள்ளைகளை ஸ்கூலுக்கு போயிருச்சுங்களா? ஆமாண்டி, இப்பத்தே ஒரு வழியா அனுப்பி விட்டேன். இம்புட்டு நாள் வீட்டுக்குள்ள காவு காவு காவுன்னு அடிச்சுக்கிட்டு நாறிக்கிட்டு அப்பப்பப்பப்பா இமுச தாங்க முடியாது. தலைமுடிய பிச்சுக்கிட்டு எங்கிட்டாச்சும் போயிடலாம் போல இருந்துச்சுடி. இப்பத்தே ஸ்கூல் திறக்கவும் அதுகளுக்கு நிம்மதியா இருக்கோ இல்லையோடி, நம்மளுக்கு நிம்மதியா இருக்கு. ஆமா ராணி அக்கா, ஸ்கூல் திறந்துச்சுன்னா ஸ்கூல்ல போய் ஒழுங்கா படிச்சுட்டு விளையாண்டுட்டு வருங்க. இதுவே லீவ் விட்டா எங்கிட்டு கிடக்குனே தெரிய மாட்டேங்குதுக்கா, தேடி கண்டுபிடிக்க வேண்டியதால இருக்கு. ஏக்கா, பிள்ளைகளுக்கு யூனிஃபார்ம் புக்ஸ் எல்லாம் வாங்கிட்டீங்களா? எங்கடி வாங்குறதுக்கு, தைக்க கொடுத்தலக்கு இன்னும் வாங்கலட்டி. ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் கேக்குறேன். அதனால ஒரு வாரத்துக்கு கலர் ட்ரெஸ் தாண்டி போட்டு அனுப்பி விட்டுக்கிட்டு இருக்கேன். ஓ அப்படியாக்கா, நான் போன வருஷம் இருந்துச்சுல ட்ரெஸ், அதையே வச்சு இந்த வருஷமும் மெயின்டைன் பண்ணிக்கலாம்னு பாக்குறேன்க்கா. அடியே வசந்தி, நீ வச்சிருக்கிறது ஒத்த புள்ள சியானா, அதுக்கு வாங்கி கொடுக்காம எதுக்கு இம்புட்டு மிச்சம் பண்ற? ஏக்கா, இந்த வருஷம் யூனிஃபார்ம் வாங்கலாம் தாக்கா பார்த்தேன். போன வருஷம் யூனிஃபார்மே நல்லாத்தே இருந்துச்சு. எதுக்கு பிள்ளைங்க அடிக்கடி வளரத்தனக்கா செய்யுது, அதே அடுத்த வருஷம் வாங்கிக்கலாம்னு விட்டாச்சுக்கா. ஓ அப்படியாட்டி, சரி சரி. சியானா நல்ல குட்டியில, சேட்டையெல்லாம் பண்ண மாட்டா, அதான் யூனிஃபார்ம பத்திரமா வச்சிருக்கா. ஆனா இந்த பூமாரியும் தருணும் வருஷத்துக்கு ரெண்டு ரெண்டு யூனிஃபார்ம் தான் எடுத்து கொடுக்குறேன், கிழிச்சு நாராசமா கீழே வைக்குதுங்க. இந்த வருஷமும் ஆளுக்கு ரெண்டு ரெண்டு யூனிஃபார்ம் தான் எடுத்து வச்சிருக்கேன். அப்பா நேத்து தான் போய் புது water can, lunch bag, bag அது இதுன்னு லொட்டு லொசுக்கு அது இதுன்னு வாங்கிட்டு வந்துட்டாருடி. ஐயாயிரத்துக்கு மேல செலவு ஆக தானக்கா செய்யும் இப்ப விக்கிற விலைவாசியில. நான் இந்த வருஷம் ஒண்ணும் வாங்கலக்கா. போன வருஷம் யூஸ் பண்ண பேக்கு நல்லாத்தே இருந்துச்சு, அதை கொடுத்து விட்டேன். அப்புறம் லஞ்சு பேக்கு, குச்சி டப்பா எல்லாமே இருந்துச்சுக்கா, அதையே தான் கொடுத்து விட்டுருக்கேன். ஆனா சியானாவும் புதுசு வேணும் புதுசு வேணும்னு கத்திக்கிட்டே கிடந்தா. அந்த சமாளிச்சு அடுத்த வருஷம் வாங்கிக்கிருவோம்னு அனுப்பி விட்டுருக்கேன்க்கா. கேட்டி வசந்தி நின்றுகிட்டே இருக்கிறவ உட்காருங்க. ஆ இருக்கேன்க்கா. எங்கக்கா உட்கார்ந்து உட்கார்ந்துகிட்டே இருந்தா குறுக்கு வலிக்குது, செத்த நிக்கிறேன்க்கா. கேட்டி, வயசுகள் ஆகும் போது குறுக்கு வலிக்கும், கால் வலிக்கும், எல்லாம் வலிக்க தாண்டி செய்யுது. என்ன செய்கிறது? நம்மளுக்கு உடம்பு வலிக்குதேன்னு செத்த நேரம் படுக்க முடியுதா? அது எப்படிக்கா படுக்க முடியும்? படுத்தா வீட்டுல உள்ள கெழடி மார்க சும்மா விட்டுருவாள்களா? டை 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 டைன்னு ஆடிடுவாள்க. ஆமாண்டி, நம்மளும் மனுஷிய தானே, வேலை முடிச்ச செத்த நேரம் படுக்கணும் தானே தோணுது. நான்லாம் இன்னைக்கு அஞ்சு மணிக்கு எந்திரிச்சேன்டி. எனக்கும் சல்லையா தாங்க இருந்துச்சு. படுத்தன்னா கிளடி ஆட்டமா ஆடும், அதை இங்கிட்டு வந்தேன். ஏண்டி, சியானாவுக்கு என்ன சாப்பாடு செஞ்சு கொடுத்து விட்டவ?
என்ன சாப்பாடு? தக்காளி சோறு தாக்கா வச்சு கொடுத்து விட்டேன். பூமாரிக்கும் தருணுக்கு என்ன சாப்பாடு வச்சு கொடுத்து விட்டேன்? நான் லெமன் சோறும் உருளைக்கிழங்கும் வச்சு கொடுத்து விட்டேன்டி. தருண் பையனுக்கு லெமன் சோறும் உருளைக்கிழங்கும் தானே ரொம்ப பிடிக்கும். ஆசைப்பட்டு வேற கேட்டான், அதை செஞ்சு கொடுத்து விட்டேன். ஓ அப்படியாக்கா, சரி சரி. அப்ப காலை வேலையில முடிச்சிட்டேன். ஆமாண்டி, சரி படுக்கலாம் போல தோணுச்சு. படுத்து அப்படியே பொழுது பூரா அப்படியே படுத்தே பொழுது ஒப்பேறிரும். அதே வெளியில வந்து செத்த உட்கார்ந்து இருக்கேன். ஏக்கா பிரியா எங்கக்கா? அவ என்ன செய்ய போற? அவ எப்ப பார்த்தாலும் செல்லவே நோண்டிக்கிட்டு இருக்கா. ஏக்கா அந்த புள்ள ஒழுங்கா வேலைக்கு போய்கிட்டு இருந்துச்சு. அந்த லக்கு உங்களுக்கு பிடிக்காட்டி வேற வேலையில சேர்த்து விட வேண்டியதானக்கா? ஏனா வசந்தி, ஒரு லட்சவே வேலையை பார்த்துட்டு வந்து ஏழரை இழுத்து விட்டுவிட்டால திரும்பி நம்மளால எல்லாம் இந்த இதெல்லாம் தாங்க முடியாதுமா. அவ பாட்டுக்கு இருந்துட்டு போறா வசந்தி. அவ சம்பாரிச்சு வந்ததே இந்த வீடு நிறைய போகுதாக்கு. ஏக்கா அதுக்கு சொல்லலக்கா, வீட்டுக்குள்ளே இருந்தா போர் அடிக்கும்ல. படிச்ச புள்ள, நாலு லக்கு தெரிஞ்ச புள்ள, வேலைக்கு போனா எது உங்களுக்கு கை உதவிக்கு இருக்கும்லக்கா, அதுக்கு தான் சொல்றேன். ஏனா வசந்தி, எனக்கு வெளியில அனுப்பவே பயமா இருக்கு. ஆனா அவளுக்கு நல்ல மாப்பிள்ளைய அமையாதான்னு அந்த சாமியை வேண்டிக்கிட்டே இருக்க. எங்க சாமி கண்ணை திறந்து நம்மள பார்க்க மாட்டேங்குதே. நல்ல லக்கு வந்துச்சுன்னா சீக்கிரம் கல்யாணம் முடிச்சு வச்சேன்னா ஒரு கடமை முடிஞ்சிரும். ஏக்கா என்ன இருக்கு இன்னார் தாங்க கடவுள் எழுதி வச்சிருப்பான், அதை யாராலையும் மாத்த முடியாது. உன் தங்கச்சி பிறந்தப்பயே தலையில எழுதி வச்சிருப்பாருக்கா, இந்த மாப்பிள்ளதையும் உனக்கு செட் ஆகும்னு. நீ ஒண்ணும் கவலைப்படாதக்கா, கூடிய சீக்கிரம் நல்ல லக்கா வந்து அமையும். வாய் முகூர்த்தம் பழி கட்டும்படி. அடியே, இனியாரும் சின்ன பொண்ணு ஓடியாந்துருவா, எங்கிட்டி ஆளை காணா? என்னன்னு தெரியலையேக்கா, வீட்டுலவே வேலை பார்த்துக்கிட்டு இருப்பாளாக்கு, வேலையை முடிச்சிட்டு வருவா. ஏட்டி அவ நாத்தனார் இன்னுமா வீட்டுல இருக்கா? இல்லக்கா, அவ ஊருக்கு போயிட்டா. என்னடி இது ஆச்சரியம், ஊருக்கு போயிட்டாளா? ஆமாக்கா, ராதிகாவோட மாமியாருக்கு உடம்பு சரியில்லையா, அதான் உங்க மாப்பிள்ள வந்து கூட்டிட்டு போயிட்டாங்களாக்கா. சரிடி சரிடி, நல்ல விஷயம், சரி இருந்துட்டு வரட்டும். ஏக்கா ராதிகாவை பத்தி உனக்கு தெரியாதாக்கா? ஏதோ புருஷன் கூப்பிட்டுருக்கான்னு பின்னாடியே போயிருக்கா. இன்னும் ரெண்டே நல்ல தலை தறிக்க ஓடியாருவா பாரு. அட ஆமாண்டி, சேர்ந்தாப்புல ஒரு வாரம் புருஷன் வீட்லயே இருக்க மாட்டாளடி. என்னதோ வயிறுக்குள்ள வச்சது மாதிரி திரும்பி எடுத்துட்டு ஓடியாந்துடுறா. ஏக்கா அங்க பார்க்கா, மொட்டையாச்சி எம்புட்டு ஐச தின்னுக்கிட்டு வருதுனே. ஐயையையையே, எம்புட்டு ஐச திங்குது? வயசான காலத்துல எம்புட்டு ஐச திங்கலாமா? ஆச்சி என்ன ஆச்சி இப்படி ஐச தின்னுக்கிட்டு வாரீங்க? ஆமாண்டி ராணி, இந்த வெயிலுக்கு இந்த ஐச திங்கவா குளு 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 குளுன்னு இருக்கு. என்ன ஆச்சி, ஒரு ஐஸ் கூட வாங்கி திங்க மாட்டி, இப்ப பார்த்தா கை நிறைய ஐஸாத்தே இருக்கு. யார் வாங்கி கொடுத்தது? அடி போடி கோட்டிக்காரி, எனக்கு யார் வாங்கி கொடுக்க பாரா? இப்ப ஏது ஆச்சி ஐஸ்? அங்கிட்டு ஒரு மரத்தடியில ஒரு பையன் எல்லாருக்கும் இலவசமா ஐஸ் கொடுத்துக்கிட்டு இருக்கான். அதே நான் ரெண்டு மூணு வாங்கி தின்னுட்டு ரெண்டு கையில கொண்டு வாரேன். நல்லா குளு குளுன்னு இருக்கு. பால் ஐஸ் டீ வாயில வச்சோனே கரைஞ்சு உள்ளுக்க ஓடுது. நானே பார்த்தேன், ஆச்சி என்னைக்கு காசை கொடுத்து ஐஸ் வாங்கி தின்னு இருக்காங்க. பாடி கோட்டிக்காரி, அங்க நிறைய பேர் ஓசியில ஐஸ் வாங்கி தின்னுக்கிட்டு இருக்காங்க டி. நீங்க போய் வாங்கி தின்னுங்க போங்க. ஆச்சி, அப்ப நீங்க கையில வச்சிருக்கிறது எங்களுக்கு இல்லையா ஆச்சி? அடி போடி, உனக்கு நான் நல்லா வாங்கிட்டு வரேன். நீ போய் வேணும்னா வாங்கிக்க, நான் என் வீட்டு கிழவனுக்குலாம் வாங்கிட்டு போறேன். ராணி, நீனு போய் ஐஸ்கிரீம் வாங்கு ராணி. விலை உயர்ந்த ஐஸ்கிரீமா அந்த பையன் குடுக்குறான். கேக்குறத பூரா தூக்கி தூக்கி குடுக்குறான். நல்ல பையனா இருப்பான் போல இருக்கு. சூப்பரா இருக்கு. ஒரு நாள் வேலை பார்க்கறவங்களுக்கு பூரா இந்த ஐஸ்கிரீமே வாங்கி தின்னுக்கிட்டு கிடக்காளுக. நீ ஒரு அஞ்சாறு வாங்கிட்டு வந்து ஃப்ரிட்ஜுக்குள்ள போடு, உன் பிள்ளை குட்டியை திங்கிங்கல்ல. வேணாம் ஆச்சி. அக்கா, ஏன் வேணாம் சொல்ற? ஓசியில குடுக்கறாள், வாக்கா போய் வாங்கிட்டு வருவோம். இந்த வெயிலுக்கு ஒரு பத்து பதினஞ்சு டப்பாவை தூக்கிட்டு வருவோம்க்கா. ஃப்ரிட்ஜுக்குள்ள போட்டு ஒவ்வொன்னா திங்கலாம். வாக்கா. ஆச்சி திங்கிற ஐஸ்லாம் நூறு ரூபாய்க்கு மேல இருக்குங்கக்கா. இந்த ஐஸ்லாம் போய் நம்ம கடையில வாங்க முடியுமா? வாக்கா, ஓசியில குடுக்கறத வாங்கிட்டு வருவோம். ராணி, கூட்டம்லாம் இல்ல ராணி, நம்ம தெருக்கறி பொம்பளையே இருக்காளுக, போய் வாங்கிட்டு வா ராணி. ஆ சரி ஆச்சி. சரி சரி, நீ பிரியா உட்கார்ந்தே இருப்பாளுக, அங்க முடிய போகுது, சீக்கிரம் போங்கடி. ம், இது என்ன இப்படி கரைஞ்சுக்கிட்டு ஓடுது? ஆச்சி, என் மாமியார் வீட்டு வாசல்லயே உட்கார்ந்து கிடந்துச்சு, அதுக்கையும் சொல்லுங்க ஆச்சி. ஆ சரி சொல்றேன்டி. அக்கா சீக்கிரம் வாக்கா, பிரியாவை வர சொல்லுக்கா. அவ எதுக்குடி? அக்கா, உன் தங்கச்சிய வீட்டுக்குள்ளேயே பூட்டி பூட்டி வைக்காம இப்படி வெளியில தெருவுல வர சொல்லுக்கா. சரிடி. ஓய் பிரியா. ஆ என்னக்கா? பாட்டி, மரத்தடியில ஃப்ரீயா ஐஸ்கிரீம் குடிக்கறாங்களாம்டி, சீக்கிரம் வா. அக்கா நான் வரலக்கா, நீ போய் வாங்கிட்டு வாக்கா. அடியே, ஓசியில குடுக்கறத ஏன் வேணாம் வேணாம்னு சொல்றவ? வந்து வாங்கிட்டு வந்து ஃப்ரிட்ஜுக்குள்ள வை, புள்ளைங்க வந்தா சாப்பிடுங்க. ஆ சரி வாரேன்க்கா, நீ போய்கிட்டு இரு. சரி அவ வரட்டும். வா வசந்தி, நம்ம போவோமா? ஆ வாக்கா போவோம்.
அடியே, ஒழுங்கா இன்னைக்கு வீட்லயே இருந்திருக்கலாம். தலைவலிக்குதுன்னு சொன்னேன், கேட்டியா? ஒத்த கால்ல நின்று வியாபாரத்துக்கு கூட்டிட்டு வந்துட்ட. இன்னைக்கு ஒரு வியாபாரம் கூட ஒழுங்காவே நடக்கலடி.
ஏங்க, ஒரு பாட்டி வீட்டுல ஒரு வியாபாரம் நடந்துச்சுல, அதுவே நம்மளுக்கு இன்னைக்கு விதிச்சது. தினமும் பிரியாணி சாப்பிடணும்னு நினைச்சா முடியுமா? ஒரு நாள் கஞ்சி சாப்பிடணும், ஒரு நாள் கூழ் சாப்பிடணும். அதே மாதிரி தாங்க வாழ்க்கை. இன்னைக்கு அந்த பாட்டி வீட்லயாவது வியாபாரம் நடந்துச்சே, அதை நினைச்சு சந்தோஷப்படுவாங்க.
ஏட்டி, அந்த வியாபாரத்துல லாபம் இருநூறு ரூபா கூட கிடைக்காதடி. ஆனா முன்னூறு ரூபாய்க்கு பெட்ரோல் போட்டிருக்கோம்.
சரி சரி விடுங்கங்க விடுங்கங்க, நாளைக்கு நல்ல வியாபாரம் நடக்கும்.
ஏட்டி, எனக்கு தலை வலிக்கிற மாதிரி இருக்கு, ஒரு டீயை குடிச்சிட்டு போவோமா?
ஏங்க உங்களுக்கு இது மனசாட்சிக்கு சரியாப்படுதா? வியாபாரத்துக்கு வந்ததுல இருந்து அஞ்சு டீ குடிச்சிட்டிய, இப்ப குடிக்கிறது ஆறாவது டீங்க. வீட்டுல வந்து போட்டு தரேன் வாங்க.
ஏட்டி, நீ போடுற டீ சப்புன்னு இருக்குடி. எனக்கு அந்த நாயர் கடையில இருக்கிற சாயாவை கொடுத்தாத்தே நிம்மதியா இருக்கும். ஏட்டி, வாடி வாடி போய் டீயை குடிச்சிட்டு வந்துருவோம்.
நான் வேணாம்னு சொன்னா நீங்க என்ன வீட்டுக்கா வண்டியை விட போறீங்க? போங்க போங்க, போய் குடிச்சிட்டே போவோம்.
அடியே, இத்தனை வருஷமா நாயர் கடையில சாயா குடிச்சுக்கிட்டு இருக்கோம்ல, அவர் எப்படி போடுறாருன்னு பார்த்து தெரிஞ்சுக்கிற மாட்டியாடி?
ம், நான் பாத்துக்கிட்டு தானே இருக்கேன். ஒரு ஆள் குடிச்ச எச்சி டம்ளர்ல பதினாறு பேருக்கு டீயை போட்டு குடுக்குறாரு. அதே உங்களுக்கு ருசியா இருக்கு.
அடியே
என்னங்க கோவம் வருதா? உண்மையை தானே சொல்றேன், நீங்கள் தானே பாக்குறீங்க. ஒரே கிளாஸ்ல பத்து பேருக்கு டீயை போட்டு கொடுத்துருவாரு. பல பேர் எச்சியை வச்சு குடிச்சதா உங்களுக்கு இனிக்குதுன்னு சொல்றீங்க. இதுக்கு மேல நான் என்ன செய்ய முடியும்? இதுக்கு தான் வீட்டுல உங்களுக்கு சூப்பரா போட்டு தரேன்னு சொல்றேன், கேக்குறீங்களா?
அட போடி, டீ கடைனா அப்படித்தான் இருக்கும். அவர் கழுவிட்டு தானே போட்டு கொடுக்குறாரு.
ஆமா ஆமா, கழுவிட்டையும் போட்டு கொடுக்குறாரு, அதையும் பார்க்கத்தானே செய்யறேன். தண்ணியில இங்கிட்டு ஒரு அலசு அங்கிட்டு ஒரு அலசு, அதுலதையும் போட்டு கொடுக்குறாரு. அதனாலதான் நான் டீயே குடிக்கிறது இல்ல அவர் கடையில.
போடி, அவர் கடையில நான் டீயை குடிக்கிறது உனக்கு போறாம.
ஏங்க எனக்கு போறாம? சரி சரி, உங்களுக்கு நாயர் கடை டீ தான் பிடிச்சிருக்குன்னா நான் என்ன செய்ய முடியும்?
ஆஹா ஆஹா, எவ்வளவு ருசியா இருக்கு சாயா. அடியே கீதா, என்னடி வெறிக்க வெறிக்க பாத்துக்கிட்டு இருக்க? உனக்கு தேவைன்னா நீ ஒரு சாயா வாங்கி குடிக்க வேண்டியதானடி.
எனக்கு வேணாப்பா சாமி, நீங்களே குடிங்க.
ஆஹா, இந்த தலைவலிக்கு எதமா இருக்குடி.
ஐயோ பாவம், அங்க ஒரு தாத்தா கிழிஞ்ச சட்டையோட உட்கார்ந்து இருக்காங்க.
ஆமாண்டி, பார்க்கவே பாவமா இருக்குல்ல.
தாத்தா, உங்களுக்கு டீ வாங்கி தரவா தாத்தா, குடிக்கிறீங்களா?
வேணாமா, இப்பத்தேன் குடிச்சேன்.
தாத்தா உங்களை பார்த்தாலே ரொம்ப பாவமா இருக்கு தாத்தா. நீங்க எப்படி சாப்பிடுறீங்க, எங்க தூங்குறீங்க?
ஏமா, ஏதோ கடையில போய் உக்காந்து பசிக்குதுன்னு கேட்டா ஒரு டீயையோ ஒரு போண்டாவையோ ஒரு இட்லியோ கொடுப்பாங்க. அதை வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு அப்படியே பொழுது கழியுதுமா.
ஐயோ கடவுளே, பாவம் தாத்தா, நீங்க இப்படி பனியெல்லாம் கிழிஞ்சு போய் இருக்கே தாத்தா. உங்களுக்கு வேணா ஏதாச்சும் புது ட்ரெஸ் வாங்கி கொண்டு வரவா?
வேணாமா, புது ட்ரெஸ்ல எனக்கு எதுக்கு காலம் போன காலத்துல.
ஐயோ எனக்கு உங்களுக்கு ஏதாச்சும் செய்யணும் போல இருக்கு தாத்தா. உம் உங்களுக்கு நைட்டு சாப்பாடு ஏதாச்சும் வாங்கி தரவா?
வேணாமா, இப்பத்தையும் மூணாவது கடையில போய் உட்காந்துருந்தேன், மூணு பரோட்டா கொடுத்தாங்க. இப்பத்தையும் சாப்பிட்டுட்டு இப்படி வந்து உட்காந்து கிடைக்குமா. இந்த குளிருதே ரொம்ப ஆட்டுது.
ஐயோ கடவுளே, மனுஷர்களை படைச்ச ஆண்டவே ஏன் இப்படி கொடுமைப்படுத்துறான், பாவம் தாத்தா. அப்ப நீங்க எங்க தூங்குவீங்க?
அம்மாடி, இருக்கிறவனுக்கு ஒரு வீடு, இல்லாதவனுக்கு பல வீடுமா. இந்த கடையில அடைச்சிட்டு போன பின்னாடி கடை வாசல்லையே படுத்துக்கிறேன். சில நேரம் கடைக்காரங்க தூங்க விடுவாங்க, சில நேரம் சுடுதண்ணியை புடிச்சு மூஞ்சியில ஊத்துவாங்க.
ஐயோ கடவுளே
அப்ப அப்படியே எந்திரிச்சு போய் ஒரு மரத்தடி ஏதாச்சும் ரோட்டுக்கிட்ட போய் படுத்து தூங்குவேமா. இப்படித்தே எப்பொழுதும் காலங்களும் போய்கிட்டு இருக்கு.
தாத்தா, உங்களை பார்த்தா எனக்கு ரொம்ப பாவமா இருக்கு தாத்தா. சோ கடவுளே,
என்னம்மா செய்யறது? நானும் ரெண்டு புள்ளைகளை பெத்து வளர்த்து ஆளாக்கி பெரிய இலக்குல கல்யாணம் முடிச்சு கொடுத்தேன். இப்ப எனக்கு வயசாயிருச்சு, என்னைய வச்சு பாத்துக்க முடியல, துரத்தி விட்டுப்புட்டாமா.
கடவுளே.
பாவம், இந்த காலத்துலயும் இப்படி இருக்காங்களே. கீதா, லேட் ஆயிருச்சு, கிளம்புவோமா?
ஆ சரிங்க, இந்த கிளம்புவோம். தாத்தா, அடுத்த தாட்டி வரும்போது உங்களுக்கு எங்க அக்கம் பக்கத்து வீட்டுல இருக்கிற பழைய ட்ரெஸ்லாம் வாங்கிட்டு வந்து தாரேன், போட்டுக்கோங்க தாத்தா.
ஆ சரிம்மா சரி, நீ நல்லா இருப்பமா, நல்லா இருப்ப.
எங்க அந்த தாத்தாவை பார்க்கவே மனசு கஷ்டமா இருக்குல்ல?
ஆமாண்டி கீதா, இந்த காலத்துலயும் மனுஷர்கள் இப்படி இருக்காங்க பாரு. தனக்கு போகத்தான் தானமும் தர்மமும். இந்த காலத்துல எல்லாம் பெத்த புள்ளையேன்னு சொல்லிட்டு காசோ பணமோ கொடுக்க கூடாதுடி. நம்மளுக்கு எல்லாம் போய் ஆண்டு அனுபவிச்ச பின்னாடிதான் கொடுக்கணும். இல்லைன்னா நம்மளுக்கு இதே கதி தாண்டி வரும்.
ஆமாங்க, நீங்க சொல்றதும் சரிதே.
மாணிக்கண்ணே, என்னன்னே காய்கறி கொடுத்து விட்டுருக்கீங்க? பாதி காய் நஞ்சு போயும் சொத்தையுமா இருக்குனே. என்னென்ன இத்தனை வருஷமா உங்ககிட்ட தானே நம்பிக்கையை வாங்கிக்கிட்டு இருக்கோம், ஒழுங்கா கொடுக்க கூடாதானே? தெரிஞ்சவங்கன்னு சொல்லினே உங்க கடைக்கு காய்கறி வாங்க எங்க வீட்டுக்கார அனுப்பி விட்டேன். நீங்களே இப்படி ஏமாத்தலாமானே? அண்ணே, நீங்க இப்படி பண்ணலாமா? ஒரே சொத்த காய்கறியா என் புருஷன்ட்ட கொடுத்து விட்டுருக்கீங்க. ஒண்ணுக்கும் உதவாதுனே, குப்பையில தான் தூக்கி போடணும்.
ஏட்டி, காய்கறின்னு இருந்தா வத்தல் சொத்தல் எல்லாம் இருக்க தாண்டி செய்யும். அட்ஜஸ்ட் பண்ணி போடி. அதை விட்டுவிட்டு காய்கறி கடைக்கார மாணிக்கண்ணனை போட்டு இந்த கிளி கிழிக்கிற.
ஏங்க எல்லாம் உங்களை சொல்லணுங்க. காய்கறி வாங்க போனா நல்ல காய்கறியா பார்த்து வாங்கணும். அதை விட்டுவிட்டு பராக்கு பார்த்து இருந்தா இப்படித்தேன் பூச்சியுமா வத்தலும் தொத்தலுமா காய்கறி அள்ளிய கொடுத்து விடுவான். அப்பப்பவே தட்டி விட்டு கேட்டா தாங்க நாளை பின்ன நல்ல காய்கறியா கொடுத்து விடுவாரு. இல்லைன்னா சொத்தலும் வத்தலுமா தான் தலையில கட்டி விடுவாங்க.
இன்னைக்கு பாரு, இன்னைக்கு ஒரு வழி பண்றேன்.
ஆஹா, இன்னைக்கு தேன் சோத்துல உப்பு போட்டு தின்ன மாதிரி என் புருஷனுக்கு ரோசம் பொத்துக்கிட்டு வருது. இதே வேகத்துல போய் நல்லா கிழிக்கட்டும்.
யோ, கொஞ்சம் ஏமாந்தேன்னு உனக்கு தெரிஞ்ச உடனே அழுகுனது முத்துனது எல்லாத்தையும் ஏன் தலையில கட்டிட்டு இல்லையா? என் பொண்டாட்டி சொல்லலைன்னா இந்த அறிவு கூட எனக்கு வந்திருக்காதியா? என்னைய பார்த்தா ஏமாந்த சோனகிரி மாதிரி தெரியுதா உனக்கு?
ஐயோ, ரொம்ப கோபத்துல இருக்காக போல இருக்கு.
காய்கறி வாங்கிட்டு வந்ததுல கொஞ்சம் முத்தலும் சொத்தலுமா இருக்கு. அது ஏன் உன் பொண்ணால அட்ஜஸ்ட் பண்ண முடியல? எனக்கு முத்துன கத்திரிக்காயை என் தலையில கட்டி விட்டுட்டு இல்லையா? பாரியா, உன் பொண்ணு முத்துன கத்திரிக்காய் மாதிரி இருந்துகிட்டு நான் சொத்த கத்திரிக்காயை வாங்கிட்டு வந்தேன், பூச்சி கத்திரிக்காயை வாங்கிட்டு வந்தேன்னு அந்த கிளி கிழிக்கிறாயா? முத்துன முருங்கக்காய் மாதிரி இருந்துகிட்டு என்னை என்ன கிளி கிழிக்கிறா? என்னால தாங்க முடியல. ஆனா நீ ஊர்ல சந்தோஷமா ஜாலியா இருக்கலையா?
அட பாவி மனுஷா, காய்கறி கடைக்காரன போனை போட்டு கிளியான்னு சொன்னா எங்க வீட்டாளுகளுக்கு போனை போட்டு என்னைய முத்துனை கத்திரிக்கியா அப்படி இப்படின்னு வத்தி வச்சுக்கிட்டு இருக்கியா உன்னைய?
இங்க பாரியா, எனக்கு இருக்கிற கடுப்புல போன்ல எல்லாம் திட்ட முடியாது. நேர்ல வந்து எங்க ஆட்களை கூட்டிட்டு வந்து நாக்க புடுங்குறப்பல கிழிக்கிறேன். யாருக்கிட்ட? இவ எப்ப வந்தா?
ஐயோ.
சின்ன பொண்ணு, நீ தானே சொன்ன அப்பப்ப போனை போட்டு கேட்டுறணும்னு, அதான் கேட்டேன்.
எங்க என்னங்க ஒரு ஆளை கூட காணா?
திருப்பி வருவாங்க.
உட்காந்தாச்சா? இன்னும் ஒரு வேலை செய்ய கிடையாது, அதுக்குள்ளேயும் செல்லு முன்னாடி வந்து உட்காந்தாச்சு. எல்லாம் என் மயனை சொல்லணும், என்னத்த சொல்ல.
எம்மா கேமரா ஓடிக்கிட்டு இருக்கு, நடுவுல வந்து நின்றுகிட்டு இருக்க, போமாங்கிட்டு.
தெரியல, போய்கிட்டு தானே இருக்கேன். ஹாய் அக்கா, வாங்க வாங்க வாங்க, உங்களுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். ஹாய் ஹாய் ஹாய்.
ஹாய் அக்கா, நல்லா இருக்கீங்களா?
நாங்க நல்லா இருக்கோங்க அக்கா. நான் வந்துட்டேன், வாங்க வாங்க வாங்க, உங்களுக்காக தான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
நல்லா இருக்கீங்களா? ஆ நல்லா இருக்கோம். முகில் நாதன்கிறவங்களுக்கு இன்னைக்கு பிறந்த நாள். பிறந்த நாள் வாழ்த்துக்கள் தம்பி. வேலை இல்லையா அக்கா?
எங்களுக்கு வேற வேலையே இல்லைங்க, இதே வேலைதான். நான் வேலை தான் ஒழுங்கா பாத்துக்கிட்டு இருந்தேன். எங்க வீட்டுக்காரரே செல்லுல கொஞ்ச நேரம் பேசுவோம் வா வான்னு என்னை புடிச்சு இழுத்துட்டு வந்து உட்கார வச்சுக்கிட்டாரு.
எங்களுக்கு இதாங்க வேலை. உங்ககிட்ட மனசு விட்டு பேசினா கொஞ்சம் நிம்மதியா இருக்கும், அதுக்கு தான் பேச வந்திருக்கோம். என்ன சமையல் அக்கா?
சமையலா?
ரசம் தாங்க.
சமையல் இன்னைக்கு ரசம் வச்சு அவரக்காய் பொரியலுங்க.
நிவாசுங்கிறவங்களுக்கு இன்னைக்கு பிறந்த நாளாம். ஹாப்பி பர்த்டே தம்பி.
பிறந்த நாள் வாழ்த்துக்கள் தங்கம்.
இதே மாதிரி உங்களுக்கும் பிறந்த நாள் ஏதாச்சும் விஷஸ் சொல்லணும்னா கமெண்ட் பண்ணுங்க, உங்க பேரையும் நாங்க சொல்றோம்.
ஆமாங்க, கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க. அண்ணா அக்கா உங்க லவ் ஸ்டோரி சொல்லுங்க.
ஆ சொல்றோங்க சொல்றோம். அண்ணா நீங்க போடுற வீடியோ எல்லாம் சூப்பர் சூப்பர் சூப்பர். தேங்க்ஸ்மா தேங்க்ஸ்மா.
எங்கங்க வீடியோ தொடர்ந்து போட முடியுது. நாங்க காலையிலேயே சீக்கிரத்துல வேலைக்கு போயிட்டு மத்தியானம் அஞ்சு மணி ஆறு மணிக்கு தான் வீட்டுக்கு வரோம். வந்து வீட்டு வேலையை பார்த்துட்டு கொஞ்ச நேரம் இந்த மாதிரி உட்காந்து பேசிக்கிட்டு இருப்போங்க. என் மக வேற சின்ன பிள்ளையா இருக்கல்ல, அவளை வேற அடுத்த வாரம் அங்கன்வாடியில சேர்க்கணும். அவளை சேர்த்து விட்டுட்டா கூட கொஞ்சம் ஃப்ரீயா இருப்பாங்க. தொடர்ந்து போடுறோம். எதிர்காலம் சிறப்பா அமைய வாழ்த்துக்கள். நன்றிங்க நன்றிங்க. உங்க மக இந்து எங்க? அவ பக்கத்து வீட்டுல பார்த்தாங்க விளையாட போயிருக்கா. இப்ப வந்து இன்னும் கொஞ்ச நேரத்துல.
ஹாய் முத்து. ஹாய்ங்க ஹாய்ங்க.
அண்ணா அக்கா உங்க பேரு என்ன?
என் பேரு முத்துங்க, இவ பேரு கீதா.
அக்கா உங்க வீட்டுல என்ன சாப்பாடு? அதான் சொன்னேன் இல்லைங்க, நேத்து வச்ச ரசம் இன்னைக்கு பொரிச்சு அவரைக்காங்க.
ரசம் எனக்கு பிடிக்காத ரசம்.
ஏங்க நான் சொல்ல தாங்க செஞ்சேன். வேலையை முடிச்சிட்டு ஒரு ஒரு கிலோ சிக்கனை வாங்கிட்டு வருவோம்னு சொன்னேன். கேட்டாங்களா? வேணா வேணா நாளைக்கு வாங்கிக்கிறோம்னு சொல்லி கூட்டிட்டு வந்தாங்க. உங்க வீடியோஸ் எல்லாம் நல்லா இருக்கு. நன்றி நன்றிங்க.
என் வீட்டுக்காரர் உங்க வீடியோ காமெடி பார்த்து ரசித்து விட்டு தான் மற்ற காமெடி பாப்பார். நன்றி நன்றிங்க. அக்கா என்ன பண்றீங்க?
வீட்டுக்கு முத்தத்துல உட்காந்து உங்ககிட்ட பேசிக்கிட்டு இருக்கோம். அண்ணா ஒரு ஜோக் சொல்லுங்க.
வருஷம் முழுக்கும் ஜோக்கு தானே அடிச்சுக்கிட்டு இருக்கோம் வீடியோல.
இது உங்க சொந்த வீடா? ஆமாங்க, இது எங்க சொந்த வீடு தான்.
அக்கா ஹாய் சொல்லுங்க.
Hi hi
Hi Boominathan Chandra, hi hi.
நாங்க ரெண்டு பேரும் கஷ்டப்பட்டு உழைச்சி இந்த வீடு கட்டணுங்க. என் மாமியார் வீட்டுல இருந்தும் எங்களுக்கு ஒத்துழைப்பு வழங்கல, என் வீட்டுல இருந்தும் கொஞ்சம் உதவி கிடைக்கல. நாங்களா சொந்த முயற்சியில கட்டின வீடுங்க இது.
ஆமாங்க, இந்த ஊருக்கு வந்து கொஞ்சோன்னு இடம் வாங்கி அதுல கட்டின வீடுங்க இது. இந்த வீடு கட்டுறதுக்கு முப்பத்தாறு லட்சம் ஆச்சு.
ஏங்க இந்த வீடு கட்டினால முப்பத்தாறு லட்சம் ஆகலைங்க, இடமும் வாங்கி வீடு கட்டினால முப்பத்தாறு லட்சம் ஆச்சு. நீங்க வேற தப்பா நினைக்க போறீங்க, இத்தனையோடு வீடு கட்டியிருக்கீங்க, இதுக்கு முப்பத்தாறு லட்சமா அப்படின்னு.
ஆமாங்க, இடம் வாங்கி வீடு கட்டினால இவ்வளவு செலவாச்சு.
நிறைய கடன் இருக்குங்க, ஒரு ஏழு லட்சத்துக்கிட்ட இருக்கு. அதெல்லாம் அடைக்கணும், அடைச்சாதான் நிம்மதியா இருக்கும்.
அக்கா உங்க வீடியோ தினமும் நான் பாப்பேன், பாருங்க பாருங்க, பார்த்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. அக்கா நான் தான் ஃபர்ஸ்ட் லைக் போட்டிருக்கேன், நன்றி நன்றிங்க. தமிழ் செல்வன் வணக்கம். உங்க ரெண்டு பேரையும் எனக்கு ரொம்ப பிடிக்கும், ரொம்ப ரொம்ப நன்றிங்க.
ஏங்க வீடியோ பாக்குறது கிளியரா இருக்கா, சவுண்ட் எல்லாம் கேக்குதான்னு சொல்லுங்க.
நல்லா இருக்கீங்களா? நாங்க நல்லா இருக்கோங்க, நல்லா இருக்கோம். செல்வ நாயகம் அக்காவின் நடிப்பு திறமை அபாரம். அவ எங்கெங்க வீடியோக்கு கூப்பிட்டாலே புது பண்ணிக்கிருவா. அவளுக்கு நடிக்க சொல்லி கொடுத்ததே நான் தானே. ரெண்டு பேரும் அழகா இருக்கீங்க, ரொம்ப நன்றிங்க.
ஏங்க நான் எங்கங்க அழகா இருக்கேன்? எங்க வீட்டுக்காரர் அஜித் குமார் மாதிரி அழகா இருக்காரு. நான் குதிரைவாலு அதுவுமா தான் தெரியுமே. நானும் ரொம்ப எல்லாம் மேக்கப் பண்ண மாட்டேங்க.
அண்ணா ஒரு நாள் வேதாரண்யம் வந்தா எங்க வீட்டுக்கு வாங்க அண்ணா.
கண்டிப்பா வாரங்க, வேதாரண்யம் வந்தா வாரோம். அக்காவின் குரல் இனிமையா இருக்கு. நன்றிங்க நன்றிங்க.
அண்ணன் உங்களுக்கு எனது வாழ்த்துக்கள், நன்றி நன்றி.
அண்ணா ஒரு காமெடி பண்ணுங்க.
ஏங்க நாங்களே யோசிச்சுதாங்க காமெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம். திடீர்னு காமெடி பண்ணுங்கன்னா எப்படிங்க பண்ண முடியும்? யோசிச்சு பண்றேன். ஹாய் அண்ணா, நான் பிரியதர்ஷினி. எங்க ஊருக்கு கண்டிப்பா வாங்க. ஆ கண்டிப்பா வாரமா, கண்டிப்பா வாரோம். அண்ணா உங்க வீட்டுல இன்னும் சமைக்கலையா?
ஆ சமையல்லாம் ஆயிருச்சுங்க. நேத்து வச்ச ரசமும் இன்னைக்கு வச்ச அவரைக்காய் பொரியலும் இருக்கு. உங்க வீட்டுல என்னென்ன சமையல்னு கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.
அண்ணா உங்க வீடியோ பார்க்கும்போது கவலை எல்லாம் மறக்குது, ரொம்ப நன்றி ரொம்ப நன்றி. அக்கா உங்க லவ் ஸ்டோரி சொல்லுங்க.
கண்டிப்பா சொல்றேங்க,
அக்கா நாங்களும் லவ் மேரேஜ் தான். அப்படியாங்க? சரி சரி சரி. அக்கா நம்ம லவ் பண்றவங்களுக்கு நம்ம உண்மையா இருக்கணும். ஆனா அவங்க உண்மையா இருக்கலக்கா. இப்ப லவ் மேரேஜ் பண்ணி நான் ரொம்ப கஷ்டப்படுறேன்.
கவலைப்படாதீங்க. நாங்களும் லவ் பண்றப்ப இந்த முத்து என்னைய எவ்வளவோ கஷ்டப்படுத்திருக்காங்க. ஆனா அவ்வளவு கஷ்டப்படுத்தினதுக்கும் கல்யாணத்துக்கு அப்புறம் என்னைய சந்தோஷமா பாத்துக்கிறாங்க. வாழ்க்கை இப்படியே இருந்துறாதுங்க, மாறும். நம்ம தலையெழுத்து மாறி நம்மளும் சந்தோஷமா இருப்போம். கவலைப்படாம இருங்க.
ஹாய் அக்கா, நான் துபாயில இருந்து பேசுறேன்.
ஓ அப்படியாங்க. ஹாய் ஹாய் ஹாய். துபாயில எல்லாம் ரொம்ப வெயிலா இருக்கும்னு சொல்லிக்கிறாங்க. நீங்க வெயிலுக்குள்ள எல்லாம் போகாதீங்க, வீட்டுக்குள்ளேயே இருங்க.
ஏட்டி அவங்க வெளியில போகாம வீட்டுக்குள்ளே இருந்தா எப்படி சம்பாதிக்க முடியும்? என்னடி இவ,
அக்கா நீங்க எத்தனாவது படிச்சிருக்கீங்க? நான் என்னங்க படிச்சிருக்கேன், அதை எப்படி சொல்றது?
சும்மா சொல்லுடி.
ஸ்கூல் போயிருக்கேங்க. நம்மளுக்கு பள்ளிக்கூடம்னாலே செட்டே ஆகாது. பள்ளிக்கூடத்துல எல்லாம் டீச்சருக்கு கேள்வி கேட்கும் போது நான் ஆண்டவர்கிட்ட வேண்டிக்கிட்டே இருப்பேன். என்கிட்ட கேள்வி கேட்கறதுக்குள்ளே மணி அடிச்சிடணும், பெல் அடிச்சிடணும், டீச்சர் போயிடணும் அப்படின்னு ஆண்டவர்கிட்ட வேண்டிக்கிட்டே இருப்பேன். நான் முத வரிசையில எல்லாம் உட்காரவே மாட்டேங்க. படிப்புக்கும் எனக்கும் அம்புட்டு தூரம். நான் எப்பயுமே பின் வரிசையில கடைசி ஆளாத்தே உட்காந்துருப்பேன். டீச்சர் கேள்வி ஒவ்வொரு ஆளா கேள்வி கேட்டுக்கிட்டே வந்துகிட்டே இருப்பாங்க. எனக்கு வயிற்றுல புளிய கரைக்கும். ஆனா டீச்சர் ஒவ்வொரு ஆளா கேட்டுக்கிட்டு வரும்போது பெல் அடிச்சிருவாங்க, என்கிட்ட கேட்க மாட்டாங்க.
ஏட்டி, அப்ப ஸ்கூல்லயே ஓபி அடிச்சுட்டே வாழ்ந்துகிட்டு வந்திருக்கேன்.
அட போங்க அங்கிட்டு. அதே எனக்கும் சேர்த்து நீங்க நல்லா படிச்சிருக்கீங்கல்ல, நீங்க காலேஜ் வரைக்கும் படிச்சிருக்கீங்க.
ஐயா, நான் காலேஜ் வரைக்கும் படிச்சிருக்கேன், நீ என்ன படிச்சிருக்கேன்னு கேக்குறாங்கல்ல, சொல்லுட்டி.
அது இன்னொரு வீடியோல சொல்லுவாங்க.
Hi Ponni, hi hi hi.
Hi sister and brother, உங்க ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் சூப்பரா இருக்கு. நன்றி நன்றிங்க. அக்கா உங்க வீட்ல சமையல் என்ன? என்னங்க எத்தனை தாட்டி தான் சொல்றது? வீடியோ ஆரம்பிச்சதுல இருந்து பத்து தாட்டி சொல்லிட்டேங்க. ரசம், அவரைக்காய் பொரியல்.
ஏ கீதா, அதுவும் இன்னைக்கு வச்ச ரசம் இல்லைங்க, நேத்து வச்ச ரசத்தை இன்ன வரைக்கும் ஒப்பைத்துக்கிட்டு இருக்கா. உங்களுடைய கடின உழைப்பை கண்டு நான் வியக்கிறேன். மேலும் மேலும் வளர வாழ்த்துக்கள். ரொம்ப நன்றி. கண்டிப்பாங்க, கடின உழைப்பு போட்டாதான் முன்னேற முடியும். ஹாய் சொல்லுங்க அண்ணா. Hi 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 Vadivel Raji. அண்ணா அக்காவை பேச விடுங்க.
ஐயய்ய, எனக்கு சரியா எழுத படிக்க தெரியாதுங்க. ஏதோ கூட்டி கூட்டி படிப்பேன். நான் கீழே படிக்க ஆரம்பிக்கிறதுக்குள்ளேயும் மேல ஓடிடுதுங்க.
அக்கா குடும்ப தலைவரை அடிக்காதீங்க.
ஏங்க சத்தியமா சொல்றேங்க, நான் எங்கங்க அடிச்சேன்? சும்மா வீடியோக்காக காமெடி தாங்க பண்ணிட்டு போவோம். அவர் என்ன அடிக்காம இருந்தா சரிதே, நீங்க வேற.
ஹாய் சொல்லுங்க. என் பேரு சுரேஷ். ஹாய் சுரேஷ். அக்கா அண்ணா உங்களை எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ரொம்ப நன்றிங்க.
ஜாஸ்மின் ஹாய் சொல்லுங்க அக்கா.
ஹாய் சாஸ்மின். என் ஃப்ரெண்டோட தங்கச்சி பேரு கூட சாஸ்மின் தாங்க. என் ஃப்ரெண்டு பேரு மதினா.
ஆமாங்க, நானும் இவ்வளவு லவ் பண்ணிக்கிட்டு இருக்கிறப்ப தூது விடுறதே மதீனா தான். எங்களுக்கு தூது புறவா செயல்பட்டுக்கிட்டு இருந்தா.
ஆமாங்க, லவ் பண்றப்ப இவர் எங்க பேசினாரு, மதினா மூலமா தான் தூது விட்டுக்கிட்டு இருந்தேன். ஒரு நாள் இவங்க அப்பா என்னைய சப்புன்னு அரைஞ்சிட்டாருங்க. அது எதுக்குன்னா நானும் இவரும் படத்துக்கு போன விஷயம் தெரிஞ்சு அடிச்சிட்டாங்க. என் பையன் ஒண்ணும் தெரியாதவன், அவனை வளைச்சு போட பாக்குறியா அப்படின்னு சொல்லி அடிச்சுட்டாங்க. ஒரே கூட்டமா கூடி போயிருச்சுங்க. எனக்கு வேற மனசுல அம்புட்டு பையன். அப்ப மதினா தான் ஓடியாந்து வந்து பொம்பளை பிள்ளைய கை நீட்டி அடிக்கிறீங்க, எதா இருந்தாலும் உங்க புள்ள ஆம்பளை பிள்ளைய கண்டிச்சு வைங்க, அதை விட்டுவிட்டு கடிக்கிற வேலையெல்லாம் வச்சுக்கிறாதீங்கன்னு எழுத்து பேசிவிட்டா. அப்படி எனக்கு ஏதாச்சும் பிரச்சனைனா ஓடியாந்து முன்னாடி பேசுவா. இப்ப நாங்க பேசியே வருஷ கணக்கு ஆகி போச்சு.
அக்கா அறந்தாங்கி பத்மான்னு சொல்லுங்க அக்கா. கீதா சொல்லு.
Hi Aranthangi Padma. Hi hi.
நீங்கள் விருப்பப்பட்டால் உங்கள் குடும்ப உறுப்பினர்களை பற்றி கூறுங்கள்.
எனக்கு யாருமே இல்லைங்க. அம்மா அப்பா அண்ணன் தம்பி தங்கச்சின்னு யாருமே கிடையாது. நான் ஒத்த புள்ளதாங்க. ஆனா என் முத்துவுக்கு எல்லாருமே இருக்காங்க. என் முத்துவுக்கு அம்மா இருக்காங்க, அப்பா இப்பதான் சமீபத்துல இறந்தாங்க. அக்கா இல்லைங்க, தங்கச்சி மட்டும்தான் இருக்காங்க. இவங்க அண்ணன் தம்பி எல்லாரும் ராமநாதபுரம் மாவட்டத்துல தாங்க செட்டில் ஆகி இருக்காங்க. எல்லாம் அக்கம் பக்கத்துல தான் வீடு இருக்கு.
ஹாய் அக்கா, நீங்க ரொம்ப அழகா இருக்கீங்க.
<laughs> நான் என்னங்க அழகு, எங்க வீட்டுக்காரோட அழகா இருக்கேன். என் வீட்டுக்காரதே மன்மதன் மாதிரி இருக்காரு. இந்த குட்டி ஓடியா ஓடியா ஓடியா. இந்த என் பொண்ணும் வந்துருச்சு. இந்துமா விளையாண்டுட்டு வந்துட்டீங்களா?
இந்த குட்டி எல்லாரும் உன்னை தாமா விசாரிச்சுக்கிட்டு இருந்தாங்க. எல்லாருக்கும் ஹாய் சொல்லு.
அப்படிலாம் சொல்லக்கூடாதுமா, உன் அத்தை மாமா தான் ஹாய் சொல்ல சொல்றாங்க. ஹாய்ன்னு சொல்லு.
எனக்கு பசிக்குது, சோறு போட்டு ஊட்டி விடுங்கம்மா. அப்படியா என் தங்கமே? எங்க புள்ளைக்கு பசிக்குதாங்க, நான் கிளம்புறேங்க.
கீதா, இந்த அவ்வளவுதான், முடிச்சுக்கலாம். சரிங்க, எங்க வீடியோ பிடிச்சிருந்தா நீங்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
இன்னொரு வீடியோவுல பார்க்கலாம். Bye bye.